அக்கா.
ஆ, சொல்லுப்பா.
என்ன ஒரு யோசனையில் இருக்க?
இது அரிசி வாங்கியிருந்தோம்.
ம்.
போன தடவை வாங்கியிருந்த அரிசி குக்கரில் வச்சாலும் தண்ணி கொத்த மாதிரி ஆயிடுது.
ம்.
சரின்னு வடித்து பார்த்துட்டோம். வடித்து பார்த்தாலும் என்னடான்னா வேகாத மாதிரி இருக்குது.
ம்.
சரி தண்ணி ஊற்றினோம்னா சாதம் ரொம்ப குழஞ்சி போயிடுது, ஒரு மாதிரி இருக்குது. அதாவது தண்ணி கொத்த மாதிரி ஆயிடுது சாதம்லாம். சரி பார்த்தேன் என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த தடவை வேறு அரிசி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன்ல, பட்லர் அரிசின்னு சொல்லிட்டு இது நல்லா இருக்குமாமா.
ம்.
சாம்பிளுக்கு தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கு. 10 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. சாப்பாடு நாளைக்கு வடித்து பார்த்தா தான் தெரியும். குக்கர்லேயும் வைக்கலாங்கிறாங்க, வடிக்கலாங்கிறாங்க. இது வந்து இட்லி அரிசி.
ம்.
கொரோனா வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்குது நம்ம வீட்டில். ஏன்னா அது இப்படி தான் மாவே ஆக மாட்டேங்குது. இட்லி ஊற்றினோம்னா இட்லி வந்து அப்படியே கல் மாதிரி ஆயிடுது. ஆனால் இந்த அரிசி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு இருக்கிறாங்க. சரின்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதையும் நீ அப்படியா?
வள்ளுவர் பிராண்ட் நாளைக்கு தான் வருமா? ம்.
ஆனால் பட்லு வள்ளுவர் பிராண்ட் நல்லாயிருக்கும், ராஜபோகமும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் இதை வாங்கியிருக்கேன். யார் இந்த அரிசியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். பட்லர் அரிசிக்கு கொஞ்சம் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது, மதர் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு. சரி பாப்போம், இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி. அதனால தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஏதாவது நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தான் சாப்பிட்றோம், அதுவாக கொஞ்சம் ருசியாக சாப்பிட்ணும்ல, அதுக்காக தான் சரி பார்த்துட்டு இருந்தேன்.